அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டே 1. நம்ம வீட்டில் காலையில் வந்துட்டு பால் காய்ச்சறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தேன். சும்மா நம்மளே எப்பயும் காய்ச்சிற மாதிரி தான் பாலை ஊற்றி காய்ச்சிட வேண்டியது தான். அஃப்ரா குட்டி, அஃப்ரின் பாப்பா எல்லாம் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. அஃப்ரின் அத்தா காலையில் எப்பயும் போல் வேலைக்கு போயிட்டாங்க. நைட்டு திங்ஸ் எடுத்துகிட்டு வரவே ஒரு 1 மணிக்கிட்ட ஆயிடுச்சா. அதனால் வந்துட்டு எல்லாருமே நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. எனக்கும் தூக்கமாக தான் இருந்துச்சு. நானும் ஒரு 8 மணிக்கு தான் எந்திரிச்சேன். சரி பால் காய்ச்சிருவோம், அது என்னமோ வந்து புது வீட்டுக்கு போனால் பால் காய்ச்சணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பால் காய்ச்சிருவோன்னு சொல்லிட்டு பால் காய்ச்சிட்டு இருக்கேன். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா திங்ஸும் அப்படி அப்படியே தான் இருக்குது. நைட் நான் எதுவுமே அரேஞ்ச் பண்ணவே இல்லை. அப்படியே தூங்கியாச்சு. சரி காலையில் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அதுவே டயர்டாக இருந்தனால அப்படி அப்படியே வச்சுட்டு தூங்கியாச்சு. நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா சேரும் பீரோவும் பார்த்தீங்கன்னா புதுசாக வாங்கியிருந்தேன். நிறைய பேர் பீரோவோட ரெண்ட் கேட்டிருந்தீங்க. பீரோவோட ரெண்ட் பார்த்தீங்கன்னா 12,000 கிட்ட ஆச்சு. அங்கிட்டு பால் அது பாட்டுக்கு பொங்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்கு வேறு போக வேண்டியது இருக்குது. அதை வந்துட்டு என்ன சொல்கிறது, தவிர்க்க முடியாது. ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க ஃபங்க்ஷன் தவிர்க்க முடியாதுல்ல, அதனால் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்கும் போகணும். பாலும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக பொங்கிருச்சு. அவ்வளோதான். நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த பால் அதெல்லாம் பிடிக்காது. அதனால் டீ போட்டு குடிச்சிடலாம், கொஞ்சம் பாலை தனியாக எடுத்து வச்சுட்டு யாராச்சும் வந்தால் ஊற்றி கொடுக்கலான்னு சொல்லிட்டு மீத பாலை வந்துட்டு டீ போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அம்மா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து மீன் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க. அம்மாவுக்கு வந்துட்டு புது வீட்டுக்கு போனால் மீன் குழம்பு வைக்கணும்னு சொல்லிட்டு மீன் குழம்பு தான் வைக்க சொல்லுவாங்க மோஸ்ட்லி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லஞ்ச் வந்துட்டு சொன்ன மாதிரி ஃபங்க்ஷன் வீட்டிலன்றனால லஞ்ச் நம்ம வீட்டில் குக் பண்ணலை. கையோட கையாக டீயை போட்டு ஸ்ட்ராங்காக குடிச்சு முடிச்சுட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணணும்ல. கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு எடுத்து வச்சிட்டோம்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதனால் நான் வந்துட்டு கிச்சனில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அஃப்ரின் அத்தா வந்துட்டு ஃபேன் மாட்டுறது அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களும் பாவம் வேலைக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு சாமான் எடுக்கிறது இந்த மாதிரி வீட்டு வேலை செய்யறதுன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. வரும்போதே பார்த்தீங்கன்னா ஜூஸ் வாங்கிட்டு வந்தாங்க. எங்கள் மச்சியும் வந்துட்டாங்க. இன்னைக்கு ஃபுல்லாக துணி மடிக்கிற வேலையை அவங்க கிட்ட தள்ளி விட்டாச்சு. எனக்கு பிடிக்காத வேலையை துணி மடிக்கிற வேலை தான் அவங்க கிட்ட கொடுத்தேன். அழகாக உட்காந்து மடிச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப டைம் ஆனதுனால சட்டு சட்டுன்னு பிள்ளைங்களை ரெடி பண்ணிட்டு அப்படி அப்படியே போட்டுட்டு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்துட்டு வேலை பார்க்கலான்னு சொல்லிட்டு ரெடி ஆயாச்சு. நம்ம ஆஃப்ரா குட்டி, அஃப்ரீன் அம்மாக்கு இன்னைக்கு பர்த்டே இல்லையா, மேடம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டே ரெடி ஆகி அவங்க அத்தா கூட போயிட்டா. நாங்களும் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் போயிட்டு அம்மா வீட்டுக்கிட்ட தான் ஃபங்க்ஷனாக அங்கே போயிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்தாச்சு. ஈவினிங் டைம் என்ன அந்த துணி மடிக்கிற வேலை பேலன்ஸ் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கும்ல, அதை தான் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பிள்ளைங்களுக்கு வந்துட்டு மேகி செஞ்சு கொடுத்துட்டு இருந்தேன். எப்பயாவது தான் செஞ்சு கொடுப்பேன், ஆல்ரெடி நானே சொல்லியிருக்கேன். நம்ம வீட்டில் சட்டுன்னு செய்யறதுக்கு இதாக இருந்துச்சு, ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லையா, சரின்னு செஞ்சு கொடுத்தாச்சு. மேடம் பாருங்கள், செருப்பு போட்டுகிட்டே சாப்பிட்ற ஒரே ஆள் பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டி தான். இங்கிட்டு பாருங்க எம்பிட்டு துணி இருக்குன்னு சொல்லிட்டு இதெல்லாமே என்னோட அண்ணன் ஒய்ஃப் தான் எனக்கு மடிச்சு கொடுத்தாங்க. நல்ல வேளை வந்து மடிச்சு கொடுத்தாங்க, இல்லைன்னு வைங்களேன் ரொம்ப கஷ்டமாக போயிருக்கும். வீட்டிலே துணியெல்லாம் ஒதுங்க வச்சிட்டாலே ஓரளவுக்கு வீடெல்லாம் நீட் ஆயிரும். நான் பார்த்தீங்கன்னா கிச்சனெல்லாம் ஓரளவுக்கு ஒதுங்க வச்சுட்டேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நைட் சாப்பிட்றதும் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் தான் வாங்கியிருந்தோம், நாளையிலேருந்து குக் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு.
நீங்கள் என்ன வாங்கியிருந்தோம்? ஃப்ரைட் ரைஸு, பரோட்டா அந்த மாதிரி வாங்கியிருந்தோம். அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கி எந்திரிச்சாச்சு. இந்த அன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருந்துச்சு. ஃபஸ்ட் இருந்தவங்க ஆணி அடித்து வச்சிருந்தனால பாத்திர ஸ்டாண்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபிட் பண்ணிட்டு எப்பயும் போல் ஷெல்ஃபில் நம்மளோட க்ராசரி ஐட்டம் எல்லாம் வச்சுருப்போம்ல, அதெல்லாம் அடுக்கி வச்சாச்சு. நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஷெல்ஃப் தான் இருக்குது. அதிலே முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டேன். கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் மாதிரி ஏதாவது வாங்கி இந்த மாதிரி திங்ஸ் வச்சுருக்கேன்ல, அதெல்லாம் வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஊருக்கு போக வேண்டிய வேலை சடனாக இருக்கிறனால போயிட்டு வந்துட்டு தான் பண்ணணும். பீரோ, ஒரு பீரோ பார்த்தீங்கன்னா ஹால்லேயே வச்சுட்டோம். குட்டி பீரோ. அதில் வந்துட்டு அஃப்ரீன் அம்மா ட்ரெஸ்ஸு, அஃப்ராவோட ட்ரெஸ், ரெண்டு பேரோட ட்ரெஸ் இருக்குது. டிவி மாட்டலை, அதுவும் ஊருக்கு போயிட்டு வந்து தான் பண்ணணும். ஃப்ரிட்ஜ்லேயும் எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சுட்டேன். அந்த ஃப்ரிட்ஜில் வைக்கிற திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் தனித்தனியாக அப்படி அப்படியே கிடந்துச்சா வேஸ்ட் ஆயிரும்ல, அதனால எல்லாமே ப்ராப்பராக எடுத்து வச்சாச்சு. அம்மா வரும்போது தக்காளி, வெங்காயம் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கு என்ன கவலைன்னா, அங்கே நான் ஃபஸ்ட்டு இருந்தேன்ல, அந்த வீட்டுக்கிட்டே மார்க்கெட் இருக்கும், இங்கே கொஞ்சம் தூரமாக போகணும், எப்படி மார்க்கெட்டுக்கெலாம் போவேன் அப்படி இப்படின்னு எங்கள் அம்மா வந்துட்டு கவலை. அது என்னமோ கொஞ்சம் பக்கத்துலேயே இருந்துட்டேன்ல கொஞ்ச நாளாக, அதனால அவங்களுக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருந்துச்சு. அஃப்ரா குட்டி ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க போல இருக்குது. அவங்க பேசும் போதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியுது. அப்படி நம்ம அஃப்ரா குட்டி மோஸ்ட்லி வந்துட்டு அப்பப்போ இறங்கி இறங்கி போய் அம்மாவை பார்த்துட்டு வருவாங்களா, அதனால அவங்க மிஸ் பண்ணுறாங்க போல இருக்கு. என்ன பண்ண முடியும், இதோட தூரமாக போயிட்டோம்னா அதுவும் கஷ்டம் தானே. இது ஒரு 5 மினிட்ஸில் பைக்கில் போனால் போயிடலாம். மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு தோசை சுட்டு கொடுக்கலான்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவ்வளோதான், எல்லாமே ஓரளவுக்கு எடுத்து வச்சுட்டேன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா தோசை தான். லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நேற்றே அம்மா மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்கல்ல, அதை தான் செய்யலான்னு எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம பழைய வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஆள் வந்துட்டாங்க. நம்ம வந்துட்டு பெயிண்ட் அடிச்சு கொடுக்குறோன்னு சொல்லி தான் சொல்லியிருக்கோமா, அதனால் வந்துட்டு அங்கே வேற போகணும், கொஞ்சம் பேங்க்குக்கு போகணும். அன்னைக்கு நான் பேங்க்குக்கு போனேன். அன்னைக்கு மே மாதம் 1 போல இருக்கு, லீவ் விட்டுட்டாங்க. அதனால் வேலை நடக்கல. அதனால் இன்னைக்கு பேங்க்குக்கு போகணும் அப்படி இப்படின்னு சில பல வேலைகள் இருக்குது. எப்படியும் ஒரு வாரம் ஆகும் நம்ம வீடு மாறி செட் ஆகி பாப்பாக்கெலாம் பழகுறதுக்கு. அப்படி நம்மவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணுறாங்க. அங்கே நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களா, இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க. போக போக பழகிடும். நம்ம புதிய இடத்துக்கு மாறினா நமக்கே வந்துட்டு ஒரு 2 to 3 days ஆகும்ல, அதை என்ன சொல்கிறது, அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு. எனக்கே அப்படி தான் இருக்குது. இன்ஷால்லா வந்துட்டு எல்லாமே சேஞ்ச் ஆயிரும். மீனெல்லாம் எடுத்து வச்சேன். ஆனால் சடனாக அந்த பெயிண்ட் அடிக்கிற அண்ணா வந்தனால நம்ம பழைய வீட்டுக்கு போயாச்சு. பழைய வீட்டுக்கு போனோன்னு ஒரு ஹாப்பினஸ், அது என்னன்னு எனக்கு தெரியல. அந்த வீட்டுக்கு போனாலே ஒரு மாதிரி ஹாப்பியாக ஃபீல் இருக்கும். அவ்வளோதான். இன்னும் ஒரு 2 டேஸ் மட்டும்தான் அந்த வீட்டோட சாவி நம்மக்கிட்டே இருக்கும். அப்புறம் அவங்க ஹவுஸ் ஓனர் கிட்டே கொடுத்துருவோம். நம்மளோட கிச்சனோட வியூ பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, அதனால அங்கே போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பெயிண்ட் அடிச்சிட்டு இருந்தனால அங்கிட்டு இங்கிட்டு பெயிண்ட் எல்லாம் கொட்டி கிடந்துச்சு. அவ்வளோதான், பெயிண்ட் அடித்து கொடுத்துட்டோம்னா நம்மளோட வேலை முடிஞ்சு போச்சு. ஊருக்கு போயிட்டு வந்துட்டு சாவி கொடுத்துடலாம். எதுவுமே இல்லை, எல்லா திங்ஸும் எடுத்தாச்சு. நம்ம ஃபேவரட் பிளேஸ் பார்த்திங்கன்னா கிச்சனில். இந்த இடத்துல இருந்து தான் நிறையா பேசியிருப்பேன்.
அவ்வளோதான், என்ன சொல்கிறது தெரியல. அவ்வளோதான், பெயிண்ட் அடித்து கொடுத்துட்டோன்னு வைங்களேன், வேலை முடிஞ்சுது. அவ்வளோதான். அந்த 2 டேஸும் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு, கொஞ்சம் வேலையாக தான் இருக்குது. இன்ஷால்லா வந்துட்டு நம்ம ரொட்டீன் வந்துட்டு ஸ்டார்ட் ஆக ஒரு 1 வீக்காச்சும் ஆகும். ஆனதுக்கப்புறம் நம்ம வீடியோ போடுறோம். நம்ம ஹாலில் பார்த்தீங்கன்னா கட்டில் போட்டனால உங்களுக்கு தெரியாது, ஹால் ஃபுல்லாகவே ஜன்னல் தான் இருக்கும். யாருக்காச்சும் வீடு வேணும்னா போய் ஹவுஸ் ஓனர்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக தருவாங்க. அவ்வளோதான்.